Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான மஞ்சள் பாரிஜாதம் பூ பார்க்கலாம். இதுதாங்க மஞ்சள் பாரிஜாதம். வெள்ளை பாரிஜாதம் இருக்குது, அது உங்களுக்கு தெரியும். அதில் சிங்கிள் பெட்டலும் இருக்குது, அடுக்கும் இருக்குது. ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். இது வந்து மஞ்சள் பாரிஜாதம். இது வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆச்சு நான் வாங்கி வச்சு. லேண்டில் தான் வச்சுருக்கேன். இது பேக்லேயும் வச்சு வளர்க்கலாம். நல்லா பூக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்குது. அதுக்கப்புறம் பழசாக ஆக வாசனை வரல. ஆனால் எவ்வளோ நீளமான காம்பு பாருங்கள், நல்லா நீளமாக பார்க்குறக்கு அழகாக இருந்தது. இது பறிச்சோன்னா எந்த அளவுக்கு நீளம் வருது அப்படின்னா பாருங்கள், இந்த அளவுக்கு நீளம் வருது. எவ்வளோ நீளமாக இருக்குது. ப பறிச்சு, அதாவது அந்த பூத்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரியான வாசனை. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல்னால் நம்ம சாதாரணமாக ரொம்ப மழை பெய்கிற டைமில் கொஞ்சம் அந்த இலையெல்லாம் சாப்பிடுது. பூச்சி வந்து நமக்கு கருவேப்பிலை செடியிலலாம் இலைய சாப்பிடும் இல்லையா, அந்த மாதிரி தானாகவே வந்து சாப்பிடுது. நான் ஒன்றும் பூச்சி விரட்டியெல்லாம் அடிக்கலை, என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம செடிங்கிறதுனால என்ன பண்ணுதுன்னு பார்க்கலான்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அது தானாகவே மறுபடியும் எல்லாமே தழைச்சி வந்து நல்லா தழைஞ்சு பூக்கறக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு பூ தான் வச்சுருக்கு. ரொம்ப பெரிய செடி இல்லை, ரெண்டு அடி செடி தான், ரெண்டு ரெண்டரை அடிக்கு தான் இருக்கும். இப்போ தானாகவே பூக்கறக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வாசனை. நம்ம சாமிக்கு வைக்கிறதுக்கு எல்லாமே இதை உபயோகப்படுத்திக்கலாம். இது சின்ன செடியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வெயில் அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் பூ எடுக்குது. மழை இருக்கிற டைமில் பூ எடுக்கலை. பெரிய செடியாகும்போது எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம இனிமேல் தான் ஸ்டடி பண்ணணும். ஆனால் நல்ல வாசனையான பூ ஏதாவது வாங்கி வைக்கணும் வீட்டில் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மஞ்சள் பாரிஜாதம் தாராளமாக வைக்கலாம். பேக்கில் வச்சு இன்னும் நான் ட்ரை பண்ணல, ஆனால் நல்லா வரும். ஏன்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா எனக்கு அந்த கீழே இருக்க மண்ணை கவனிச்சிங்கனாவே தெரியும், வெறும் சரளை தான். ஒன்றும் பெருசாக வளமான செம்மண்ணெல்லாம் கிடையாது. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து மண், நம்ம மண்ணோட கலவையை உள்ளே போட்டு, அப்புறம் வேஸ்ட்டெல்லாம் உள்ளே போட்டு போட்டு அதை ப நல்லா வ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளப்படுத்தி செடிகளை வச்சிட்ருக்கேன். இது இப்போ கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமாக நம்ம வளப்படுத்தி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக செடிகள் வளர்றக்க ஆரம்பிக்குது. அதனால வந்து பேக்லாம் வைக்கும்போது இன்னுமே ஃபாஸ்ட்டாக வளரும். ஏன்னா நல்ல கலவை மண் நம்ம போடுவோம், நல்லா என்ரிச்சான மண் போடுவோம், அதனால நல்லா வரும். இது ஒன்றும் பெருசாக உரமும் இன்னும் போடலை, நான் வச்சதோடு சரி. எப்படி வருது அப்படின்னு ஸ்டடி பண்ணுறதுக்காக அப்படியே விட்டேன். மண்ணில் இருக்கிறதுனால பெருசாக உரம் தேவைப்படலைன்னு நினைக்கிறேன். நீங்களும் வைக்கிறீங்க அப்படின்னா மண்ணில் வைக்கிறீங்கன்னா இது தாராளமாக வைக்கலாம். ஆனால் பூத்துதுன்னா அந்த ஏரியா மு முழுக்கவே வன மணக்குதுங்க, அந்த அளவுக்கு வாசனை, சரியான வாசனையாக இருக்குது இந்த எல்லோ பாரிஜாதம். நீங்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.